ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டில் இருக்காங்க திருச்செங்கோட்டில். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பாங்க, தூத்துக்குடியில் வந்துட்டு பூண்டு அன்லோட் பண்ணிவிட்டு மறுபடியும் சாத்தூரில் வந்து டோல்கேட்டில் வந்து இறங்கி வீட்டுக்கு போன மாதிரி சொல்லியிருப்பேன். அப்பா போய் சிவகாசியில் லோடு ஏற்ற போகிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து லோடு ஆகலைங்க. கிட்டத்தட்ட வண்டி நிறுத்தி எத்தனை நாளுங்க ஆகுது?
7 நாள் ஆச்சு தங்கம்.
7 நாளாங்க.
ம். திங்கக்கிழமை நிறுத்தினோம்.
ஆ ஆ
வண்டி 7 வண்டி நிற்கிது. அப்புறம் இன்றைக்கி வந்து கடைசி வண்டி ஏற்றுது. அப்புறம் நாளைக்கு வந்து நாளைக்கு ஏற்றிக்கலாம்.
ம்
நாளைக்கு ஏற்றிக்கிட்டோம்னா அப்புறம் நீ இப்போ பஸ்ஸில் போனீங்கன்னா போய் நாளைக்கு ஏற்றிக்கிட்டு அப்புறம் ஊருக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை போட்டுக்கலாம்.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க. இப்போ நான் கிளம்புறேன். போயிட்டுங்க நைட்லாம் போயிடலாங்க சிவகாசிக்கு. மணி இப்போ ஒரு 10 ஆகுது. பஸ் ஏறினா ஒரு சாயந்தரம் ஒரு 6-7 மணிக்கு போயிடலாம். போயிட்டுங்க நாளைக்கு சனிக்கிழமை லோடு ஏற்றிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அப்படியே கிளம்பிடலாங்க. துணி மட்டும் எடுத்து வந்துடுங்க.
ஆ ஆ ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு அப்படியே கிளம்பிடலாம்.
ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்துட்டுங்க. அலைன்மெண்ட் பார்க்கணுமாங்க.
அலைன்மெண்ட் பார்த்துட்டு ஃப்ரண்ட்டு கண்ணாடிக்கு வந்து பீடிங் மாற்றணும்.
ஆ
தண்ணி ஒழுகுதுல்ல, பீடிங் மாற்றிட்டு அலைன்மெண்ட் பார்த்துட்டு போயிடலாம், போட்டுக்கலாம்.
பார்த்துட்டு அப்படியே போயிடலாங்க. நான் வந்துட்டு வீட்டுக்கு வர மாட்டேங்க, அப்படியே பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன்.
ஒரு வாரம் ஆகிப்போச்சு.
அப்படியே கிட்டத்தட்ட ஒரு வாரம் பக்கம் ஆகிப்போச்சுங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அப்பா வந்து லாஸ்ட் வீக்கில் ரொம்ப டல்லாக இருக்கார் அப்படின்னு. நீங்களே சொல்லிடுங்க.
அப்போ தான் கொஞ்சம் நான் தூங்கி எழுந்திரிச்சு 4 மணிக்கு தான் படுத்தேன். தூங்கி எழுந்திரிச்சு வந்து உட்காந்தோடனே எனக்கு ஒன்றும் புரியல.
ம்
4 மணிக்கு எழுந்திரிச்சு 4 மணிக்கு தான் உங்கள்கிட்ட வண்டி கொடுத்தேன். வண்டி கொடுக்கும்போது பல்லெல்லாம் விளக்கிட்டு அப்போ தான் படுத்தேன்.
ம்
படுத்துட்டு அப்புறம் நீ வந்து காலைல 7 மணிக்கு எழுப்பிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்தோன்னே ஒன்றும் தெரியல, தூக்கம் தான்.
இப்போ அப்பா வந்து தூக்கரையில் இருந்தாருங்க. அது இல்லாமல் லைட்டாக சேவிங் பண்ணனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருந்திருக்கும். அப்புறம் இப்போ அவ்வளோதான் கிளம்ப போகிற கொண்டு பஸ்ஸில் திருச்செங்கோடு விட்டுருங்க.
ஆ சரி தங்கம்.
நேராக கரூர் பஸ் இருக்குங்க.
கரூர் போய் போகிறதும் அப்புறம் நாமக்கல் போய் போகிறதாலும் போயிடும். எப்படி வேணுமோ சரி.
நாமக்கல் போனால் சுற்றுங்க அது.
சரி, இல்லைன்னா திருச்செங்கோட்டில் கொண்டு வந்து இறக்கி விட்றேன்.
திருச்செங்கோடு போகிறேன்னா நான் போனோம்னா டக்குன்னு நாமக்கல் போகிற தூரத்தில் நான் வேலூரே போயிடுவேன் பாருங்க.
வேலூர் போயிரு.
சரி காசு கொடுங்க.
என்ன
200 வச்சு மதுரை வரைக்கும் தான் போக முடியும். ஆரப்பாளையம் தான் போக முடியும். மாட்டுத்தாவணியும் போக முடியாதுங்க.
ஏன் இப்போ 200 பத்தாதா?
பத்தாதுங்கப்பா. என்ன 300 ரூபா கொடுங்கப்பா. நாங்கள் சிவகாசி போகணும் மதியம். இந்த 200 கொடுங்கப்பா. இப்போ 300 தான் இருக்குது.
என்ன போதுங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க வீடியோவில் புலம்பிகிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு. புலம்பிகிட்டே இருக்கேன் அப்படின்னா நான் உள்ளே தான் நான் சொன்னேன். லாரி ஃபீல்டில் இருக்கிறதா நான் சொன்னேன், நடக்கிறதா நான் சொன்னேன். நான் வந்துட்டு புலம்பாமல் வீடியோ போடுறேன்னா போட முடியுங்க. இதுதான் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே மேக்கப் பண்ணிட்டு காட்டு போக முடியும். ஆனால் புதுசாக அந்த ஃபீல்டில் வரவங்களாம் தெரிஞ்சுக்கணுங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் உள்ளே தான் சொல்கிறேன். எதுவும் புலம்பெல்லாம் கிடையாதுங்க அதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நான் அப்பா கூட தான் டிரைவராக ஓட்டிகிட்டு இருந்தேன். டிரைவருங்க கூட ஸ்டார்டிங் சொல்லியிருப்பாங்க, சொல்கிறதில்ல இப்போ ஃபஸ்ட்டில் ஃபேஸ் கட்டாமல் வீடியோ போட்டது பல காரணம் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நான் கொஞ்ச நாள் கழிச்சு நான் சொல்கிறேன். அதுவும் நீங்கள் ரொம்ப வற்புறுத்தி கேட்டனால தான் நான் ஃபேஸ் காட்டியே என்னோடய ஃபேஸ் அப்பா ஃபேஸ் காட்டியே போட்டேன். இல்லைன்னா நான் ஃபேஸ் காட்டியே போட்டிருக்க மாட்டேங்க. அதுக்கெல்லாம் ஒரு சில காரணம் இருக்குங்க, அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஆனால் நான் புலம்புறெல்லாம் கிடையாதுங்க. நேச்சுரலாகவே நான் பேசுகிறதே அப்படி தான்.
உள்ளதான் உள்ளன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஆர்டிஓ ஆகட்டும், அன்லோடிங் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாமே இருக்கிறத அப்படியே சொல்லிடுவாங்க. அதனால ஒரு சில பேர்த்துக்கு அது வந்து பிடிச்சிருக்குங்க, அதனால் ஓப்பனாக பேசுகிறேன் அப்படின்ட்டு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து அது கொஞ்சம் புலம்புற மாதிரி தெரியும். இருந்தாலும் இப்படி தாங்க, நம்ம கேரக்டரே இப்படி தான். அப்புறம் போகலாங்க. போயிட்டு சிவகாசி போனோம்னா லோடு ஏற்றிட்டு ஃபஸ்ட்டு எந்த ஊருக்கு ஏற்றுறோன்னு பார்ப்போங்க. ஏற்றிட்டு அப்புறம் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ வந்துங்க ஃபுல்லாக போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, அந்த தார்பாய் கட்டுறது வந்து இந்த டைம் ஃபுல்லாக தார்பாய் கட்டுறதை போட்டலாங்க.
ம், சரி சரி.
பட்டாசு வந்து தார்பாய் கட்டுறது வந்து லோடு வந்துட்டே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நான் நீங்கள் கீழே இருந்து தார்பாய் 3 பேர் இருப்பாங்க, நீங்கள் போடுங்க, நான் ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணு சொல்லி இந்த ட்ரிப்பு ஃபுல்லாகவே நம்ம தார்பாய் கட்டுறது ஃபுல்லாக பார்த்துடலாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துங்க கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழிச்சு தான் வேலூர் பஸ் ஏறி இருக்கும். இதாங்க திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து பார்த்தோம்னாங்க அப்படியே திருச்செங்கோடு மலை தெரியும் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட. இதெல்லாம் இப்போ தேர் கடை போட்டிருந்தாங்க. நம்ம தேர் திருவிழா வந்துச்சு, அதனால் கடையெல்லாம் போட்டு மறுபடியெல்லாம் காலி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், அப்படியே நம்ம திருச்செங்கோட்டு மலை தெரியும் பாருங்கள். இதாங்க ஃபஸ்ட்டு பழைய பஸ் ஸ்டாண்டாக இருந்துச்சு. இந்த சைடு அந்த லெஃப்ட் சைடு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பழைய பஸ் ஸ்டாண்டுங்க. நம்ம எங்கே ஊரில் விளாக் போடலான்னு பார்த்தா கரெக்டாக அதுக்கான டைம் கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம ஊரை வந்து விளாக் போடலாங்க. ஆர்த்தி ஹோட்டல் வந்தாச்சுங்க. 4 மணி ஆயிருங்க நம்ம மதுரை போகிறதுக்கு. வண்டி வந்துங்க லோடு ஏற்றிருக்கு, ஏற்றிட்டு இருக்காங்கங்க. நம்ம தார்பாய் கட்டுறதை பார்க்கலான்னு பார்த்தோம். நம்ம போகிறதுக்குள்ளே லோடு ஏற்றி முடிச்சிருவாங்கங்க. நம்ம போகிறதுக்கு கிட்டத்தட்ட 7-8 மணி ஆயிர மாட்டிருக்கு. குஜராத்தில் வந்து உணான்னு ஒரு ஊருங்க. டையூ டமன் இருக்குல்லங்க, அதில் டையூங்கிற ஊருக்கு முன்னாடி இருக்குது அந்த உணாங்கிறது கடலோரத்தில். நம்ம இன்னும் நம்ம சேனலில் அந்த ஊருக்கு போனது இல்லைங்க, பார்த்துருக்க மாட்டோம். நானும் அந்த ஊருக்கு போனது கிடையாதுங்க. ஆனால் இந்த டைம் அதை பார்ப்போம். வண்டிக்கிட்ட வந்தாச்சுங்க, சிவகாசி வந்தாச்சு. வேக்கம் கம்மியாக தாங்க இருக்குது, அதை ஸ்டார்ட் பண்ணி ஏற்றி விட்டுக்கலாம். 6 பாயிண்ட் தாங்க இருக்குது, ஃபுல் பண்ணி ஏற்றிக்கலாம். வர வழியில் சரியான மழைங்க. திண்டுக்கல் ஆரம்பித்தது மதுரை விருதுநகர் வரைக்கும் சரியான மழை. வாங்க அப்படியே டயர் செக் பண்ணி பார்ப்போம். இந்த தார்பாய் வந்து கட்டினது வந்து காலைல பார்க்கலாங்க. இப்போ பார்த்தாவும் தெரியாது இருட்டில், காலைல நீட்டாக பார்க்கலாம்.
சிவகாசியில் வந்துட்டுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், பேப்பர்லாம் எந்த டைமில் வேணால் வந்து இறக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாதுங்க. எல்லாம் நோ என்ட்ரி போட்டாங்களாமா. 10 to 3 தாங்க வந்து உள்ளே வந்து இறக்க முடியும் காலையில் டைமில். சாயந்தரம் என்ன டைமிங் தெரிலங்க என்னன்ட்டு. இதெல்லாம் மண்ணுங்க, ரன்னிங்கில் போயிடும். எல்லாம் மழை பெஞ்சிருக்க மாட்டிருக்குங்க. அடுத்த நட இந்த நடம் வந்துட்டுங்க. அடுத்த நாள் டயர் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், 2 செட்டு. நைட்டு கிளம்புறதுக்கு எப்படியும் ஒரு 11 மணி பக்கம் ஆயிரம் நினைக்கிறேன் இங்கே சிவகாசியிலேருந்து கிளம்போதுங்க. இன்றைக்கி நைட் ட்ரைவில் வந்துட்டு ஒரு சில விஷயத்தை பற்றியெல்லாம் ஷேர் பண்ணுறாங்க, எல்லாம் பேசிட்டு போகலாம் அப்படியே. பக்கெட்டு தண்ணி சேஞ்ச் பண்ணணும்.
இப்போ விருதுநகர் வந்தாச்சுங்க. நைட்டு படுத்து தூங்கிட்டேங்க. மாட்டுத்தாவணியில் சாப்பிட்டு பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்குள்ள சரியான மழைங்க. சரி அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு நனைஞ்சிட்டே போனேன். கோல்டு லைட்டாக ஃபீவரு ஹெட்டாக் வந்துருச்சுங்க. அதனால் பார்த்துட்டு நைட்டு வண்டி ஓட்ட முடியலங்க, படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் இப்போ தான் வண்டி எடுத்தேங்க. வண்டி வேறு ஒரு டயர் பஞ்சரு. பின்னாடிங்க லெஃப்ட் சைடில் டம்மியில் உள் டயர் பஞ்சருங்க தான். முன்னாடி அப்படியே மெதுவாக போகலாங்க. போய் பஞ்சர் கட்டை இருந்துச்சுன்னா ஏற்றி கழட்டிட்டு மாட்டிட்டு போயிடலாம். என்ன ஏறிச்சுன்னு தெரில. பஞ்சர் கடைக்கு வந்தாச்சுங்க. மணி 6 தாங்க ஆகுது. ஆனால் அண்ணனுக்கு ஃபோன் பண்ண ரீச் ஆகலை. லோடு ஏற்றி நீட்டாக தார்பாய் கட்டியாச்சுங்க. நானும் இந்த ட்ரிப் பார்க்கலான்னு பார்த்தேங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே லோடு போகிறதுக்கு முன்னாடி ஏற்றி தார்பாய் கட்டிட்டாங்க. லோடு சொல்லியிருப்பேங்க, உணாங்கிற ஊர் டையூ பக்கத்தில் இருக்குது. நம்ம பேரில் வந்துட்டு ஜி மட்டும் எடுத்தோம்னா அந்த ஊருங்க UNA. அது பேசாமல் குணானே வச்சுக்கலாம். இல்லை இங்கேயும் சரியான மழைங்க. இந்த மலையில தான் நமக்கு குஜராத் மலை, ராஜஸ்தான் மலை, எல்லா ஊர் மலையும் பார்த்தாச்சுங்க. நம்ம ஊர் மலைக்கு வந்துட்டு நனைஞ்சதுக்கு சளி, ஃபீவர், ஹெட்டாகலாம் வந்துருச்சுங்க. உடம்புல லைட்டாக வலிக்குது. பார்ப்போங்க, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். லேட் ஆச்சுன்னா நம்மளே ஜாக்கி வச்சு தூக்கி கழட்டிடுவோம். அப்படி வரணுன்னா வந்து மிஷினில் கழட்டிக்கலாங்க.
ஒரு வழியாங்க பஞ்சர் ஒட்டியாச்சு. பஞ்சர் ஒட்டல, டயர் மட்டும் ஸ்டெப்னி மாற்றி போட்டிருக்கு. ஊரில் போய் ஒட்டிக்கலாம். அது ரிவர்ஸ்லேயே தாங்க போனேன். அந்த சிசிடிவி போடுறத பாருங்கள்.
ஒரு சின்ன உதவி, இந்த பால் வரைக்கும் போய் ரிவர்ஸ் பண்ணி பாக்குறீங்களா? வண்டி பஞ்சர் ஆகி போச்சுன்னா அங்கே பஞ்சர் வருது, அங்கே ரிவர்ஸ் போகணும். இந்த பால் ரிவர்ஸ் பண்ணி பாக்குறீங்களா? வந்துடுறேன், அப்படியே ரிவர்ஸ் போகணும். எப்படின்னா அதான் போய் அதில் ஓரம் வந்தேன். அப்படியே இப்போ திருமங்கலம் பக்கம் இருக்குங்க. இந்த கீர் பாக்ஸ்லேருந்து வர சென்டர் ஜாயிண்ட் இந்த ரப்பர் போயிருச்சு. இதான் இங்கே ஒரு ஆட்டோ ஒன்று இருக்குல்லங்க, அவர் வந்து நம்ம ஃப்ரெண்டு தாங்க, ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவர் தான், திருமங்கலத்துக்காரரு. கரெக்டாக அவர் தாங்க இப்போ நம்ம பார்த்து ஹெல்ப் பண்ணார். இவ்வளோ நேரம் நம்ம கூட இருந்துட்டு இருக்காரு. இவர் தாங்க அவர். அண்ணா உங்கள் பேர்?
ராஜாண்ணே.
ராஜாங்களா? சொந்த ஊருங்கண்ணா?
கரடிகள் திருமங்கலம் பக்கம்.
சரி சரி சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி, ரொம்ப நன்றிண்ணே.
இப்போ இங்கே இவர் வந்து இங்கே லோக்கலுங்க, திருமங்கலம். நான் இப்போ ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது, டோல்கேட் 5 கிலோமீட்டர் வருவாங்கண்ணா.
5 கிலோமீட்டர் தானே.
கரெக்டாக மீட் பண்ணிவிட்டு டீ சாப்பிட்லான்ட்டு போகும்போது வண்டியில் லைட்டாக சவுண்ட் வந்துச்சுங்க. சவுண்ட் வரும்போதே சரி லெஃப்ட்டில் ஓரம் கட்டினேன். கிட்டத்தட்ட எங்கூட இது இப்போ ஒரு 3 மணி நேரம் எங்கூட தாங்க இருக்கார். சரி அப்புறம் இப்போ தான் வந்திருக்காங்க மெக்கானிக்கெல்லாம். போயிட்டு நாமளும் அண்ணனும் போயிட்டு அந்த ரப்பர் வாங்கிட்டு வரலாங்க போயிட்டு திருமங்கலத்தில்.
அண்ணனை விருதுநகர்லேயே பார்த்தாச்சு.
விருந்துநகர்லேயே பார்த்துங்க.
விருதுநகரில் பார்த்துட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணியே வந்தேன்.
ஆமாம், அப்புறம் வந்தாருங்க. அப்புறம் கரெக்டாக டீ குடிக்கவும் இடம் இல்லை, லெஃப்ட்டில் ஓரம் கட்டிட்டு அப்புறம் கரெக்டாக இப்போ தாங்க ஒரு இடத்துல நிறுத்தி
லோக்கல் மெக்கானிக் வர சொல்லி அண்ணனுக்கு பார்த்து சிறப்பாக முடிச்சாச்சு.
அப்புறம் ஃபுல் ஹெல்ப்பு அண்ணன் தாங்க பண்ணார். போய் நம்ம இப்போ ரப்பர் வாங்கிட்டு வரலாங்க.
அந்த ஜாயிண்ட்லங்க ஒரு போல்ட் வந்து ஸ்லிப் ஆகி போச்சுங்க. அதனால் அது லேத்தில் தாங்க போய் கடைஞ்சி எடுத்து போல்ட் போட்டுட்டு வரணும். நம்ம ஃப்ரெண்டு வந்து ஆட்டோவிலேயே அவர் ஆட்டோவிலேயே போட்டுட்டாச்சுங்க. அவர் போய் நீட்டாக பார்த்து எல்லாம் போட்டு வந்தவர். அவர் தெரிஞ்ச லேத்து இருக்குனாரு. நாமளும் சாப்பிட்டுங்க ஒரு மாத்திரை ஒன்று போட்டு வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகுங்க. அவர் அப்படியே கொஞ்சம் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாங்க, உடம்புலாம் வலிக்குது. கரெக்டாக நான் பஞ்சர் ஒட்டிட்டுங்க விருதுநகர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்திருப்பேன். கள்ளிக்குடிங்கிற ஊரை தாண்டிங்க வரும்போது தான் கரெக்டாக நம்ம ஃப்ரெண்டு வந்தார். வந்துட்டு ஆட்டோவில் முன்னாடி போகும்போதே கை காமிச்சாருங்க. சரி நம்ம சப்ஸ்கிரைபர்னு நினச்சிட்டு அதுக்கப்புறங்க கரெக்டாக ஓரம் கட்டும்போது நம்ம வண்டி நிறுத்த முடியலங்க. சரி முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம வண்டியில் வந்து அந்த சென்டர் ஜாயிண்ட் ரப்பர் வந்து கட் ஆயிடுச்சு இல்லைங்க. அதில் வந்து சவுண்டு நல்லா உழட்டுச்சுங்க. சரி நான் என்ன நினச்சேன், இப்போ தான் நம்ம பஞ்சர் ஓட்டிட்டு வந்தோம், போல்ட்டு டைட் வச்சாங்க, ஒரு வேளை லூசுக்கு இதாகி டயருக்கு இது உழட்டு தான் பயந்துட்டுங்க அப்படியே. அப்புறம் இறங்கி எல்லாம் பார்த்தேங்க. பார்த்தோன்னே கருகிற வாசம் வந்துச்சு. அப்புறம் கரெக்டாக நம்ம ஃப்ரெண்டு இருக்கார் இல்லைங்க, அவருக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கை நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது ஒரு வேளை கிளச்சு பிளேட் இருந்து வீக்காக இருந்தால் கூட அந்த மாதிரி வண்டி உலட்டும், கருகிற வாசம் வரும் அப்படின்னு சொன்னாருங்க. நானும் அப்புறம் இறங்கி எல்லாம் பார்த்தேங்க, ஜாயிண்ட் எல்லாமே பார்த்தேன். ஆனால் அந்த அதை மிஸ் பண்ணிட்டேங்க, அந்த சென்டர் ஜாயிண்ட் அந்த ரப்பர் பார்க்காம விட்டேன். அதுக்கப்புறங்க வந்துட்டோம். வந்து ஒரு ஓரம் கட்டி நிறுத்தி எல்லாம் வந்துங்க. இப்போ கரெக்டாக 9 மணிக்கு நம்ம அவரை மீட் பண்ணேங்க. இப்போ 1 மணி ஆயிடுச்சு. அவர் சவாரிக்கும் போகணுங்க. நான் சொன்னேன், நீங்கள் ப்ரோ நீங்கள் அண்ணா நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னேன். அவர் வந்து இல்லைங்க நாங்கள் வந்து உங்களை வழி அனுப்பிச்சு விடாமல் நான் போக மாட்டேன் அப்படின்ட்டாருங்க. கரெக்டாக எல்லாம் பாருங்கள், ஒரு இது எல்லாமே ஒரு இன்சிடென்ட் மாதிரி நடந்திருக்குங்க. கரெக்டாக நமக்கு உடம்பு சரியில்லைங்க. உடம்பு சரியில்லாமல் அப்படியே வந்துட்டு இருந்தேன். கரெக்டாக இவரை மீட் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துலேயே வண்டியில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ங்க. கரெக்டாக அதுக்கப்புறம் இவர் மூலியமாகவே திருமங்கலத்துலேருந்து இவர் நம்ம அண்ணன் வந்து திருமங்கலம் தாங்க. திருமங்கலத்துலேருந்து மெக்கானிக் அண்ணனே வர சொல்லி, இதே இல்லைன்னா நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரிலங்க. அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அப்புறம் அங்கே ஏதாச்சும் மெக்கானிக் ஷாப் இருக்கான்னு கேட்டாருங்க. இங்கே எதுவுமே இல்லை. அப்புறம் ஏதாவது ஒரு எப்படியோ ஒன்று கான்டாக்ட் பிடிச்சி தாங்க நானும் கேட்டிருக்கணும். அப்புறம் அதில் ஒரு ஹெல்ப்புங்க அவர் பண்ணது. அடுத்தது இப்போ நம்ம ஜாயிண்ட் கழட்டணும் பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக ஆட்டோ பிடிச்சி தாங்க ஏற்றிட்டு போகணும். அதுக்கு ஆட்டோ இங்கே எங்கேயும் பிடிக்க முடியாதுங்க இந்த ஹைவேல. நம்ம அதுவும் கேட்டோம்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. அதனால இவர் ஆட்டோவிலே போட்டுங்க. நான் அப்பயும் நினச்சிட்டே இருந்தேங்க மனசில், சரி நம்மளால இவருக்கு சவாரி போகுதே சவாரி போகுதுன்னு. கடைசியாக பார்த்தா கடவுள் நம்ம மூலியமாகவே அந்த ஜாயிண்ட் எடுத்து போட்டு ஒரு சவாரி கொடுத்துட்டாருங்க. ரொம்ப எப்படி சொல்கிறதுங்க, இது வரைக்கும் என்ன நீ வாழ்க்கையில் என்ன சம்பாரிச்சிருக்கீங்கன்னு யாராச்சும் கேட்டால் கூட நான் ஊருக்கு 4 ஃப்ரெண்ட்ஸ் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு. நம்ம வீடியோ பார்க்கறனாலங்க எங்கே போனாலுமே நம்ம எல்லா ஊர்லேயுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ பாருங்கள், டக்குன்னு இந்த ஹைவேல யதார்த்தமாக பார்த்து இவர் இல்லைன்னா எனக்கு உடம்பு சரியில்லைங்க இப்போ சொல்லியிருப்பேன். அதுக்கு இன்னும் நான் ரொம்ப இதாக இருக்குங்க, எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். இவர் தாங்க எல்லாமே இருந்து எல்லா ஹெல்ப்புமே பண்ணார். இப்போ கூட ஆட்டோவில் போயிருக்காருங்க. வந்ததுக்கப்புறம் ஜாயிண்ட்டு மாட்டிட்டு அப்புறம் நம்ம அண்ணன்ட்ட வந்துட்டு ஒரு பெரிய நன்றி சொல்லிட்டு அப்படியே நாமளும் கிளம்புவோங்க. சவுண்ட் வருதுங்கண்ணா. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துருப்பீங்க. அதில் தான் நம்ம ஃப்ரெண்ட் வந்துட்டு நம்ம பின்னாடி தான் வந்துட்டு இருந்தார். அப்புறம் கரெக்டாக பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ லைட்டாக சேக்காக இருக்கும். அது எப்படின்னாங்க, நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காட்டினால அந்த சென்ட்ரல் ஜாயிண்ட் ரப்பர் கட்டாகி போச்சுன்னு. அந்த ரப்பர் இல்லாதனாலங்க அந்த ஜாயிண்ட் வந்து கீழே பெட்டுன்னு சொல்லுவாங்க, அதை தாங்கி பிடிக்கிறது. அது ரெண்டுக்கும் வந்து நடுவில் தான் அந்த ரப்பர் இருக்கும். அது கட்டானதுனால என்னாச்சுனாங்க, வண்டி ஸ்லோ மூவிங் ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக நான் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கெஸ் பண்ணேங்க, ஏதோ ஒரு சவுண்டு வருது அப்படின்னு. அதனால் சரி லைட்டாக நம்ம கியர் பாக்ஸில் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு தாங்க. அப்போ சரி லைட்டாக கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தேன். ஒரு 40 போயிட்டு இருக்கும்போது சரி நியூட்ரல் பண்ணலாம்னு சொல்லி பண்ணி விட்டாங்க. பண்ணி விட்டுட்டு ஒரு வண்டி ஸ்லோவாக ஸ்லோவாக என்னாச்சுனாங்க, அந்த ஜாயிண்ட் வந்து கீழே அந்த பெட்டில் டச் ஆக ஆரம்பிச்சோன்னையும் பின்னாடி அந்த க்ரௌனில் தாங்க ஜாயிண்ட் ஆகிருக்கு. அப்படியே அந்த க்ரௌன் வீலை ஓல்ட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் பயந்துட்டுங்க ஒரு செகண்டில், என்னடா வண்டி இந்த ஆட்டம் ஆடுது அப்படின்னு. அதுக்கப்புறம் தாங்க லெஃப்ட்டில் ஓர விட்டு டபுள் இண்டிகேஷன் போட்டுங்க. டக்குன்னு சப்ஸ்கிரைபர் ஒரு ஃப்ரெண்டு வந்தாருங்க. அந்த கருகிற வாசம் மட்டும் வந்துச்சு. அதனால் அப்படியே கொஞ்சம் முன்னாடி போகலான்னு சொல்லிட்டு அங்கே பாரத் பங்க் இருக்கு பாருங்க, அப்படியே ஆப்போசிட்டில் சர்வீஸ் உள்ள விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க, ஜாயிண்ட் மாட்டியாச்சு. அப்படியே கிளம்பலாம். நான் ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி என்னால் அந்த மாட்டியிருப்பேன், வசமாக மாட்டியிருப்பேன். ஆட்டோ கிடைக்காது, மெக்கானிக் என்ன பிடிச்சிருக்க முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. சரி பார்க்கலாங்கண்ணா, பார்த்து போங்க. சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. ஆ வாங்க அப்படியே கிளம்பலாம். இப்போ கரூர் பக்கம் வந்தாச்சுங்க. மணி கிட்டத்தட்ட 5:30 ஆகுது. ஒரு 7 மணி பக்கம் நாமக்கல் போயிடலாங்க. அப்பா ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், வந்துட்டுருக்காரு கூப்பிட்டு போகிறதுக்கு.
அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. நம்ம அந்த பஞ்சரில் வந்துட்டு பாருங்கள், உள்ளே ஏதோ ஒரு ஆணி மாதிரி ஏறி இருக்குங்க. ஏறி அது உள்ளே போயிடுச்சா இல்லை அதாவது குத்திட்டு மறுபடியும் வெளியே வந்துடுச்சா என்னன்னு தெரிலங்க. அது நாளைக்கு அலைன்மெண்ட் செக் பண்ணிவிட்டுங்க. அங்கேயே பஞ்சர் ஓட்டும் போது அது டயர் கழட்ட இல்லைங்க. அப்போ பார்க்கலாங்க. அந்த உள்ளே இருக்க அந்த டியூப் ஆகுமான்னு தெரிலங்க. ஆணிக்கு இது உள்ளே போயிருந்ததுன்னா கண்டிப்பாக ஓட்டை பெருசாக இருந்திருக்கும். அது என்ன ஏதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் அடுத்த வீடியோவில் வந்துட்டுங்க, நம்ம அந்த கிருஷ்ணகிரியில் ரோடு வந்து அங்கங்கே இந்த ஸ்பீட் டம்புன்னு சொல்லுவாங்க, வெட்டி வெட்டி போட்டிருக்காங்க. அது போன ட்ரிப்பே பார்த்தேங்க. ஆனால் அது இப்போ இந்த போகும்போது நம்ம நாளைக்கு கவர் பண்ணலாம். வீட்டுக்கு போயிட்டுங்க ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு உடம்ப ரெடி பண்ணிவிட்டு நீட்டாக டியூட்டிக்கு கிளம்புவோம். அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க டேட்டு டைம்லாம் மென்ஷன் பண்ண சொல்லி. அது எதுக்காக நான் மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறேங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க பெத்து வழியாக போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குங்க, அதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் அப்படியே பொறுமையாக போகலாங்க. போயிட்டு வண்டியை நிறுத்திட்டு அப்புறம் அப்பா வந்தாருன்னா அப்பாவோட கிளம்பிட்டு நாளைக்கு நீட்டாக ஞாயிற்றுக்கிழமை ஏதாச்சும் நான்வெஜ் இருக்குது நீட்டாக சாப்பிட்டோம்னு வைங்க, கொஞ்சம் சளிக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக டியூட்டி கண்டினியூ பண்ணுவோம். மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில்.